ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த அன்பின் வார்த்தைகள் மூலமாய் உங்களோடு கூட இணையதளத்தின் மூலமாய் முகமுகமாய் சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவரை நாம மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள் ஆசீர்வாத்தி நாளாய் அமைவதாக. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். திருப்பாடல் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 5வது இறை வார்த்தை. என் சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிற தேவன். என் சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவன். என் எதிரிகளுக்கு முன்னதாக ஒரு விருந்தொன்றை ஆயத்தம் பண்ணி, எதிரிகளுக்கு முன்னதாக விருந்தை ஆயத்தம் பண்ணுகிறார். எந்த எதிரி நாம் விழுவோம் என்று நினைத்திருக்கிறார்களோ அவர் கண்களுக்கு மத்தியிலே, அவர்களுக்கு மத்தியிலே, அவர்களுக்கு முன்னதாக அவர்கள் பார்த்து பிரமிக்கத்தக்கதாய் கர்த்தர் உயர்த்துவார். காரணம் என்ன? அவர் நம்முடைய சிரசிலே அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேத புத்தகத்தில் நீங்கள் எடுத்து வாசிப்பேன் என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எதிரிகள் இருக்கத்தான் செய்தார்கள். சவுலுக்கு விரோதமாய் ஒரு கூட்ட எதிரிகள் இருந்தார்கள். தாவீதுக்கு விரோதமாய் ஒரு கூட்ட எதிரிகள் இருந்தார்கள். ஆபிரகாமுக்கு விரோதமாய் எழும்பின மனிதர் உண்டு. ஈசாக்கு விரோதமாய் எழும்பின மனிதர் உண்டு. எலியாவுக்கு விரோதமாய் எழும்பின மனிதர்கள் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, எத்தனை மனிதர்கள் எழும்பினாலும் ஆனால் அவர் மத்தியிலே நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுவார். அவர்கள் கண்கள் காணத்தக்கதாக, அவர்கள் கண்கள் காணத்தக்கதாக ஒரு விருந்தொன்றை ஆயத்தம் பண்ணி நம்முடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. தாவீதை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். எப்படி? அவர் மேலிருந்த அபிஷேகமானது அதை நடத்தினது. ஆம், தானியேலுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் எதிரிகள் கண்களுக்கு மத்தியிலே. முதலாவது எதிரிகள் தான் ஜெயமெடுத்தது போல் இருந்தது. அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கும். இதோடு விழுந்துட்டான், இதோட கதை முடிஞ்சிட்டு, இதோடு எழும்ப மாட்டான் என்று உங்களையும் என்னையும் குறித்து முத்திரை குத்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோ தன் சொந்த இரத்தத்தினாலே உங்கள் மேல் தெளித்திருக்கிறபடினாலே, என் மேல் ஊற்றிருக்கிறபடினாலே அந்த இரத்தத்தினால் விடுதலை கொடுப்பார். ஆம், குமாரன் விடுதலை கொடுத்தால் மெய்யான விடுதலை, ஆவியானவர் எங்குண்டு அங்கு விடுதலை. அவர் கண்களுக்கு மத்தியில்தான் தேவன் நம்மை உயர்த்துவார். தேவன் நம்மை உயர்த்துவார். சத்துருக்கள் அழிக்கணும்னு ஜெபம் பண்ணவே கூடாது. சத்துருக்கள் கண்களுக்கு முன்னதாக, அவர் கண்களுக்கு முன்னதாகத்தான் நாம் உயர்ந்திருப்பதை அவர் பார்க்க முடியும். அப்பொழுதுதான் நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர், வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவரே நம்மை உயர்த்தியிருக்கிறார் சொல்லி அவர்கள் நாவினால் சொல்வார்கள். ஒரு நாளிலே ஈசாக்கை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு நாளிலே ஈசாக்கின் எதிரிகள் வந்து சொன்னார்கள், கர்த்தர் மெய்யாகவே உங்களோடு கூட இருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்கள், உங்களோடு கூட இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? சத்துருக்கள் மத்தியிலே ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறவர், ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறவர். அவர்கள் கண்களுக்கு மத்தியிலே ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து ஆசீர்வதிக்கிற தேவன். அந்த தேவன் உயிரோடு இருக்கிறார். அவரை விசுவாசிங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு நண்பா, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார். நம்முடைய தேவனாய் கர்த்தனை குறித்து தாவீது சொல்கிறார், என் சத்துருக்களுக்கு மத்தியிலே பந்தி ஆயத்தம் பண்ணி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவா. அந்த செய்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். இதெல்லாம் செய்கிறது நான் இல்லை, இதெல்லாம் நான் உயர்றது நான் இல்லை, என்னுடைய பிரயாசத்தினால் நான் உயரவில்லை, என்னுடைய சொந்த முயற்சியினால் நான் உயரவில்லை, தேவனோடு கூட இருந்து என்னை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். கொடிய கோலியாத்துக்கு முன்னதாய் குட்டி தாவீது நின்றான். இயேசுவின் நாமத்தினால், நீ நிந்தித்த நாமத்தினாலே வருகிறேன். அந்த நாமத்தை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்கள். அந்த நாமத்தினாலே ஜெயம் எடுக்க போகிறீர்கள். அவர்கள் கண்களுக்கு மத்தியிலே உயர்த்துவதை நீங்கள் காணப்போகிறீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இன்றைக்கும் சத்துருக்கள் மத்தியில் ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி வார்த்தையை கொடுத்தேன். தகப்பனே, எந்தெந்த காரியத்தில் பயந்து நின்றார்களோ அந்தந்த இடத்துல அப்பா உயர்ந்திருக்க கிருபதாரும். நீர் அப்படியே செய்கிறீருமாக்க நன்றி. ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.